I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா? பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா. நாதாடி காரம் பேத்தி இப்ப காலம் மாறி போச்சு. நீ தள்ளி வச்ச தீட்டா நான் முன்னேறுவேன் மாசா. ஜீன்ஸ் பேண்டா புடவையான்னு தான் நானே முடிவு பண்ணிக்குவேன். நர்ஸான டாக்டரான்னு தான் நானே வளர்ந்து சொல்லிக்குவேன். சிங்களா கமிட்டடா எல்லாம் நான் எடுக்கிற முடிவுல தான் திருப்பி அடிக்கவோ இப்ப எனக்கு இருக்குது தைரியம் தான். ஸ்போர்ட்ஸா டப்பாங்குத்தா பாத்துக்குவேன் ஃப்ரீயா விட்டா. தீட்டான துப்பட்டாவோ சடங்க காரி துப்பட்டா. I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா? பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா.